எல்லாருக்கும் வணக்கம். இந்த சோஃபாவை பார்க்குற சில பேர்த்துக்கு இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படின்னு தோணும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு வேலையாக சென்னைக்கு வந்தேன். சரி அப்படியே வந்த இடத்துல ஒரு வீடியோவும் பண்ணிடலாமே அப்படின்ட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். நேற்று ஐயா ஈவேரா அவர்களுடைய நினைவு தினத்தை ஒட்டி திக தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஈவேரா அவருடைய கைத்தடி போன்றே ஒரு ஒரு ஆப்ஜெக்ட் அவருக்கு பரிசாக கொடுத்துருக்கிறாரு. இவர் அவருக்கு கொடுத்தாரா இல்லை அவர் இவருக்கு கொடுத்தாரான்னு தெரியல. ஆனால் அந்த கைத்தடியை பார்த்த உடனே ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மகா சிந்தனை. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, திராவிட மாடல் என்றால் என்ன என்று கேலி செய்பவர்களுக்கு இந்த கைத்தடி தான் பதில் அப்படின்றாரு. நமக்கு ஒன்றும் புரியல, என்னடா சொல்ல வராரு இவரு? திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கறவங்கள இந்த கைத்தடியாலே அடிப்பாங்கிறாரா, இல்லை இந்த கைத்தடி தானே அந்த திராவிடம் அப்படிங்கிறாரான்னு நமக்கு ஒன்றும் புரியல. ஆனால் ஐயா ஸ்டாலின் அவர்கள்கிட்ட ஒன்று தான் கேட்க வேண்டியது இருக்குது. ஐயா நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உண்மையாவே திராவிடத்தை நாங்கள் தான் கேலி பண்ணிட்டு இருக்கிறோமா? ஒவ்வொரு தடவையும் அதுக்கு புது புது விளக்கம் கொடுக்குறன்ற பேர்ல நீங்க தான் அது கேலி பண்ணிட்டு இருக்கிறீங்க. கேலி பண்ணிட்டு அடுத்தவங்க மேல பழி போட்டுட்டு இருக்கிறீங்க. அதுலயும் குறிப்பா இந்த ஈவேராவுடைய கைத்தடியை வந்து திராவிட மாடலுங்கிறீங்க. இந்த ஈவேராவுடைய கைத்தடி பழைய திராவிட மாடல என்ன பொல பொலந்து இருக்குதுன்னு தெரியுமா? ஈவேரா அவர்கள் திமுகவை விமர்சிச்ச மாதிரி யார் யாரும் விமர்சிச்சிருக்க மாட்டாங்க. நீங்க என்னன்னா அந்த கைத்தடியை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இதுதான் திராவிட மாடலுங்கிறீங்க. என்னங்க ஐயா இதெல்லாம்? வர வர உங்களுக்கு ரொம்ப நகைச்சுவை உணர்வு அதிகமாயிட்டு இருக்குது போங்க. இதுல வந்து நாங்க கேலி பண்றோம்ட்டு எங்களை குத்தம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. சரி விடுங்க, விஷயத்துக்கு வரலாம். என்ன அப்படின்னா, ட்விட்டர் எடுத்து பார்த்துட்டு இருந்தேங்க காலையில உட்காந்துக்கிட்டு, ஏதாச்சும் சரி ஏதாச்சும் பார்க்கலாமேன்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு எனக்கு ஒரு ஆள் ஞாபகம் வந்துச்சு, ஒரு நபருடைய ஞாபகம் வந்துச்சு. அவர் யாருன்னு கேட்குறீங்களா? நம்ம ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் தான். ஏன் வரக்கூடாதா? சரி வந்துச்சு. அடிக்கடி இவருடைய பதிவுகள் நம்ம கண்ணில் படுமே, என்னடா கொஞ்ச நாளாக வந்து ஆளையே காணோம், இங்கனக்குள்ளேயே தானே சுற்றிட்டு இருப்பார் அப்படின்ட்டு சரி அவருடைய ஐடியை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு உள்ளே போய் பார்த்தா மனுஷன் என்னை பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாரு. எது எப்பயா நடந்துச்சு, நான் என்னங்கய்யா பண்ணேன் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஒரே ஷாக்கு, ஒரே அதிர்ச்சி. சரி ஐயா ஐயா கிட்டே கேட்டுடலாம், கமெண்ட்ல போயிட்டு என்ன எதுக்காக ஐயா என்னை பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்க, என்னங்கய்யா உங்க பிரச்சனைன்னு கேட்கலான்ட்டு கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ண ஓப்பன் ஆக மாட்டேங்குது, அது லாக் ஆகி வச்சிருக்கு. சரி ஓகே, ஒரு நாலஞ்சு லைக்குகளை போட்டு விட்டா ஐயாவுக்கு நம்ம மேலே ஒரு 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 நல்ல அபிப்பிராயம் வரும், அதனால் லைக்கு போடலாம் அப்படின்ட்டு லைக்கு பட்டன் தொட்டால் அதுவும் லாக்கு. என்னடா பண்ணுச்சு, என்னடா நடந்துச்சு, அப்படி ஐயாவுடைய மனசு புண்படும்படி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்ட்டு எனக்கு ஒரே யோசனைங்க. அப்படி யோசிக்கும் போது தான் ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. ஓ, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த Udane Vizhi Thamizha சேனலில் நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஐயாவை ஒரு தடவை செல்லமாக உரண்டு இழுத்துட்டேன். இதெல்லாம் போய் கோச்சிக்கிட்டா எப்படி? நாஞ்சில் சம்பத்துன்னு ஒருத்தர் ஐயாவை பார்த்து என்ன மாதிரி வார்த்தை கேட்டாருன்னு தெரியுமா? அதை இந்த நேரத்தில் பதிவு பண்ணால் கண்டிப்பாக ஐயா இதை பார்த்தா சங்கடப்படுவாருன்னு தெரியும். இருந்தாலும் என் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லணும்ல.
வேற சுபவின்னு ஒரு பையன் ஆட்காட்டி ராஸ்கல்.
எவ்வளோ பெரிய வார்த்தையை நாக்கு மேலே பல்ல போட்டு பேசியிருக்கிறாரு அந்த மனுஷன்.
ஆட்காட்டி என்ன சாதாரண வார்த்தையா? ஆனால் நீங்களாம் மறுபடியும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிக்கிட்டீங்க. அவர் என்ன உங்களை மட்டுமா பேசியிருக்கிறாரு? ஐயா வீரமணி அவர்களை பற்றி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, அது இன்னும் கொடுமை.
வீரமணி அவன் நிரோத்து கம்பெனிக்கு விளம்பரம் கொடுக்க சொன்னாலும் கொடுப்பான், ரூபா கொடுத்தா.
என்ன மாதிரி வார்த்தை! அப்போ கூட எதுவுமே நடக்காத மாதிரி நீ என்ன ஆட்காட்டின்னு சொன்னல, எனக்கு கேட்கல அப்படின்ட்டு எல்லாம் ஒன்று குடிக்கிட்டீங்க. இத்தனையும் ஐயா வன்னியரசன் அவர்கள் உங்களை அறிவாலய ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர் அப்படின்னு சொன்னப்போ கூட நானும் ரொம்ப வருத்தப்பட்டேன். என்னடா இப்படி பேசுறாரு, இந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு நம்ம ஐயா தன்னைத்தானே வந்து கீழே இறக்கிக்கிட்டாரு அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டேன். அந்த ஆதங்கத்துல ஏதோ செல்லமா ஏதோ நாலு வார்த்தை ஏதோ பேசியிருப்பேன். அதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த மனுஷன் என்னைய பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாரு அஞ்சு வருஷமா. இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் பண்ற வேலையாங்க? நீங்க எவ்வளோ பெரிய மனுஷன், என்ன இந்த சின்ன பையன்கிட்ட கோச்சிக்கிட்டு பொணக்கு போட்டுக்கிட்டு பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாரு இந்த மனுஷன். சரி, இது எனக்கு முன்னாடியே ஒரு வேளை தெரிஞ்சிருந்தா இப்படிதான், இதனால தான் ஐயா என்னை பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாரு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அப்போவே கொஞ்சம் இட்லியும் கொஞ்சம் குடல் குழம்பும் வாங்கிட்டு போய் ஐயாவுக்கு பரிசாக கொடுத்து, ஐயா இந்த இட்லியும் இந்த குடல் குழம்பையும் மொச்சக்க மொச்சக்க நீங்கள் சாப்பிடுங்க, நம்ம காம்ப்ரமைஸாக போயிடலான்னு சொல்லி ஐயாவை கூல் பண்ணியிருப்பேன். சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒன்றும் கெட்டு போகல. ஒரு வீடியோவை ஐயாவுக்கு ஆதரவாக போட்டு நான் ஏற்கனவே ஐயாவை புண்படுத்துனதுக்கான பரிகாரத்தை தேடிக்கலாம் அப்படின்ட்டு ஐயாவுடைய ஏதாச்சும் பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி, பெரிய மனுஷன் கண்டிப்பாக நல்லதாக நாலு விஷயம் பேசியிருப்பார், அதை எடுத்துக்கிட்டு வந்து ஐயாவை பற்றி கொஞ்சம் புகழ்ந்து பேசி ஐயா வந்து கூல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு போஸ்டர் என் கண்ணில் பட்டுச்சு. ஒரே ஒரு போஸ்டர் தான், மொத்த கௌரவமும் க்ளோஸ். என்னன்னு கேட்குறீங்களா? மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதிஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் சிறப்பு பட்டிமன்றம். பட்டிமன்றத்தோட தலைப்பு என்னன்னு கேளுங்க. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களின் உயர்வுக்கு காரணம் கொள்கை பிடிப்பா செயல் திறனா? அதாவது உதயநிதி அவர்கள் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறதுக்கான காரணம் கொள்கை பிடிப்பா செயல் திறனா? இதான் அந்த பட்டிமன்றம். இது எப்படி தெரியுமா இருக்குது? இந்த சென்னை டுவெண்ட்டி எயிட் படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து ஒரு டீமு டாஸ் வின் பண்ணிடுவாங்க. டாஸ் வின் பண்ண உடனே அந்த வெள்ளை வேட்டிக்காரர் வந்து அவங்க கிட்ட கேட்பாங்க, ஓகே நீங்கள் டாஸ் வின் பண்ணிட்டீங்க, என்ன சூஸ் பண்ணுறீங்க, பவுலிங்கா ஃபீல்டிங்கா அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி இருக்குது இந்த தலைப்பு. இது நடந்தது எப்போ? இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபத்தி மூணாம் தேதி. ஆனால் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் எப்போ? அது போன மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. ஒரு மாசமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க ஒரு பிறந்த நாளை. சரி, இதுக்கு வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு பேர் உட்காந்து பேசணும். ஒரு ஒருத்தர் பத்து பத்து நிமிஷம் பேசணும்னா கூட நாலு பேர் நாற்பது நிமிஷம் பேசணும். அப்படி என்ன பேச போறாங்க அந்த நாற்பது நிமிஷத்துக்கு? ஒருவேளை நீ நடித்த பாட்டோ லாலா கடசாந்தி, நீயோ கோபாலபுரத்து கரம்சந்த் காந்திங்கிற மாதிரி ஏதாச்சும் பேச போறாங்களா? இல்லை அவருடைய என்ன அப்படி உதயநிதி அவர்களுடைய கொள்கை பிடிப்பு அந்த செயல் திறனை பற்றி பேச போறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு நானும் ரெண்டு நாளாக எல்லா திராவிட யூடியூப் சேனலையும் பார்த்து தேடிட்டு இருக்கிறேங்க. கண்ணிலே கிடைக்க மாட்டேங்குது. என்ன ஒரு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் சீக்கிரம் அப்லோட் பண்ணுங்க பார்க்கணுன்ட்டு அவ்வளோ ஆர்வமாக இருக்குது. இதில் இருக்கிறதுலே கஷ்டமான வேலை யாருக்கு தெரியுமாங்க? நம்ம Subavee ஐயாக்கு தான்.
ரெண்டு கஷ்டமான டாபிக், காம்ப்ளிகேட்டடான டாபிக் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ரெண்டு பேரையும் பார்க்கணும், மாறி மாறி அவங்களோட விவாதங்களை பார்க்கணும், பார்த்துட்டு அதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லணும்ல. ஒரு கடினமான ரெண்டு டாபிக்கு தீர்ப்பு சொல்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம். இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது தாங்க எனக்கு ஒரே கவலையாக இருக்குது. இதில் எல்லாரும் போய் ஐயாவை பிடிச்சி பிடிச்சி திட்டி வைக்கிறாங்க. ஆ யோ, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன் ஐயா, இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் பண்ணுற வேலையாயா, உனக்கெல்லாம் எதுக்கே அத்தா தண்டி மீசாங்கிறாங்க. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேங்க. இதுதான் தவறான செயல். உங்களுக்கு ஐயா மேலே கோவம் இருந்தால் நீங்கள் ஐயாவை திட்டுங்க, பரவாயில்ல. அது என்ன அவரோட மீசையை குறி வச்சு தாக்குறது? ம், ஐயா மேலே உங்களுக்கு கோவம் வரதுல ஒரு லாஜிக் இருக்குது. அவர் மீசை மேலே எதுக்குங்க உங்களுக்கு கோவம் வருது? இதெல்லாம் தப்பான செயலுங்க. எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தம்பா. ஆமாம், இது ஒரு பெரிய மனுஷன் பண்ணுற வேலை இல்லை தான். அவருடைய படிப்புக்கும் தகுதிக்கும் அருமைக்கும் பெருமைக்கும் அவர் இந்த மாதிரி வேலை பண்ணக்கூடாது, சிறுமையான வேலை பண்ணக்கூடாது தான். அவருடைய மாணவன் சொல்லிக்கிட்டு வெளியே தலை காட்டுறது கொஞ்சம் வெக்கமாக இருக்குது தான். பார்க்குறவங்களாம் ஒன் டூ த்ரீ சொல்லி காரி துப்புறாங்க. இருந்தாலும் அவருடைய அவருக்கு என்ன தொந்தரவோ அவருக்கு என்ன சூழ்நிலையோ அது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. விட்டுற வேண்டியது தானே. எத்தனையோ உடன்பிறப்புகளை நீங்கள் சமூக வலைதளங்களில் பார்க்குறீங்க. எல்லாரும் உதயநிதியும் ஐயா ஸ்டாலின் அவர்களையும் புகழ்ந்து எழுதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அந்த பத்தோட பதினொன்னா ஒரு பத்து உடன்பிறப்போட பதினோராவது உடன்பிறப்பு ஐயாவை எடுத்துக்கிட்டு விட்டுற வேண்டியது தானுங்க. அது என்னங்க போய் போய் அவரை பிடிச்சி திட்டி வைக்கிறது? புரியுது, உங்க கோபம் புரியுது, உங்க ஆதங்கம் புரியுது. ஏன்னா இந்திய தேசியம் என்பது எப்படி ஒரு இல்லாத தேசியமோ அதே போல திராவிட தேசியம் என்பது ஒரு பொல்லாத தேசியம், தமிழ் தேசியத்திற்கு தான் நம்ம ஆதரவு கொடுக்கணும்லாம் பேசிட்டு
மறுக்கவில்லை. திராவிட தேசியம் பொய்தான். எப்படி இந்திய தேசியம் இல்லாத தேசியமோ அப்படி திராவிட தேசியம் பொல்லாத தேசியம் தான் என்பதிலே எனக்கு எப்போதும் மாற்று கருத்து இல்லை. தமிழ் தேசியம் தான் சரியானது, தமிழ் தேசியம் தான் இனி அடைய வேண்டியது என்பதில் எவரை காட்டிலும் மாற்று கருத்து எனக்கு இல்லை. நான் மீண்டும் சொல்கிறேன், திராவிட தேசியம் என்பது பொய்த்து போனது என்பது உண்மைதான். மீண்டும் தமிழ் தேசியம் எழுந்திரு.
கடைசியில் அந்த பொல்லாத தேசியத்துக்கு போய் பொழுதுனிக்கும் கேரளா ஜால்ரா அடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கோபம் தான் ஐயா மேல. நீங்க இப்படியே தொடர்ந்து இருப்பீங்க, தொடர்ந்து தமிழ் தேசியம் பேசுவீங்க, இதே மாதிரி நல்லா வீரியமா செயல்படுவீங்க, நல்லா ஒரு வீரனா இருப்பீங்க அப்படின்ட்டு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க.
அதாவது அவன் பாண்டியனும் இல்லை, வீரரும் இல்லை.
அதான் அதுக்கு தான் எல்லாம் ஐயாவை பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறாங்க. அவர் அது மட்டுமா பேசியிருக்கிறாரு? எல்லாரும் தமிழ்நாட்டில் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனை வந்து கொண்டாடிட்டு இருக்கும்போது ஐயா தான் தைரியமா அவன் வீரனும் கிடையாது, அவன் பாண்டியனும் கிடையாது, அவன் தமிழனும் கிடையாது,
அதாவது அவன் பாண்டியனும் இல்லை, வீரரும் இல்லை. தெலுங்கு பாளையப்பட்டு சார்ந்தவன்.
இப்படியெல்லாம் ஒரு காலத்தில் கருத்தாக பேசிட்டு இப்போ நீங்களே ஒரு திராவிடராக மாறி நிற்கிறீங்களே ஐயா, உதயநிதி அவர்களுக்கு புகழ் பாடுற அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்களே ஐயா அப்படிங்கிற கோபத்தில் எல்லாரும் ஐயாவை திட்டுறாங்க. ஆனால் நான் திட்ட மாட்டேன். என்னுடைய முழு ஆதரவு எப்பயுமே ஐயாவுக்கு தான். இப்போ மட்டும் எதுக்கு இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க? நேராக இந்த வீடியோவை தூக்கிட்டு குட்டு குட்டுன்னு ஐயா கிட்ட தான் போவேன். ஐயா கிட்ட போயிட்டு, ஐயா இங்கே பாருங்க உங்களுக்கு நான் என்ன கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு இதை காட்டிட்டு நம்ம காம்ப்ரமைஸாக போயிடலாம் ஐயா, என்னை வந்து மறுபடியும் அன்பிளாக் பண்ணிடுங்க, நான் வந்து உங்களோட எல்லா பதிவுக்கும் லைக் போடுறேன், உங்களை ஃபாலோ பண்ணிக்கிறேன், அப்புறம் வந்து உங்களுடைய உங்களுக்கு கமெண்ட்டில் வந்து உங்களுக்கு சிவப்பு கலரில் மூணு ஆர்டின்னு அப்புறம் மூணு ஃபயர்லாம் விட்றேங்க ஐயா, வழக்கம் போல் நான் உங்களோட ஃபாலோவர் ஆகிக்கிறேன் ஐயா அப்படின்னு தான் ஐயா கிட்ட கேட்க போகிறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.